நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் அதிமுகவுடனான அதன் சாத்தியமான கூட்டணி குறித்து இன்று நாம் விரிவாக ஆராய உள்ளோம். இந்த அரசியல் பகுப்பாய்வு தமிழக அரசியல் ஆர்வலர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பிப்ரவரி 2024 இல் தொடங்கப்பட்ட TVK 2026 சட்டமன்ற தேர்தல்களுக்கு தீவிரமாக தயாராகி வருகிறது. ஊழலற்ற மற்றும் வெளிப்படையான ஆட்சியை உறுதியளித்து மக்கள் மத்தியில் ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வர TVK இலக்கு வைத்துள்ளது. Vijay திமுக, அதிமுக அல்லது பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று ஆரம்பத்தில் அறிவித்துள்ளார். இருப்பினும் அதிமுகவுடனான கூட்டணி சாத்தியக்கூறுகள் அரசியல் வட்டாரங்களில் தொடர்ந்து விவாதப் பொருளாகவே உள்ளது. அதிமுக 1972 இல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் நிறுவப்பட்டது. இது தமிழக அரசியலில் ஒரு நீண்டகால மற்றும் முக்கிய சக்தியாகும், பலமுறை ஆட்சியில் இருந்துள்ளது. அதிமுகவின் வலுவான வாக்கு வங்கி மற்றும் விஜயின் அபரிமிதமான செல்வாக்கு, குறிப்பாக இளைஞர்கள் மற்றும் முதல் முறை வாக்காளர்களிடையே ஒரு சக்தி வாய்ந்த கூட்டணியை உருவாக்கலாம். இது தேர்தல் களத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இருப்பினும் முதல்வர் வேட்பாளர் யார் மற்றும் இடப்பங்கீடு எப்படி இருக்கும் என்பது போன்ற சவால்கள் எழலாம். இந்த விஷயங்களில் ஒருமித்த கருத்து எட்டப்படுவது கடினமாக இருக்கலாம். TVK இன் சில உறுப்பினர்கள் அதிமுக பின்னணியை கொண்டவர்கள். இது கூட்டணிக்கு ஒரு திறந்த மனப்பான்மையை காட்டுகிறது மற்றும் இரு கட்சிகளுக்கும் இடையே ஒரு பாலமாக செயல்படலாம். அரசியல் ஆய்வாளர்கள் திமுக எதிர்ப்பு வாக்குகள் எப்படி ஒருங்கிணைக்கப்படுகின்றன என்பதை விஜய் உன்னிப்பாக கவனிப்பார் என்று நம்புகின்றனர். இது அவரது கூட்டணி முடிவுகளில் ஒரு முக்கிய காரணியாக அமையும். TVK ஒரு வலுவான பாஜக திமுக கூட்டணியில் நுழையலாம் அல்லது அதன் தனித்துவமான அடையாளத்தை தக்க வைத்துக் கொண்டு தனித்து போட்டியிடலாம். இது TVK இன் எதிர்கால அரசியல் பாதையை தீர்மானிக்கும் ஒரு முக்கியமான முடிவாக இருக்கும். அதிமுக தலைவர்கள் கூட்டணி குறித்து சூசகமாக பேசியுள்ளனர். ஆனால் TVK தலைவர்கள் சுதந்திரமாக போட்டியிடுவதில் உறுதியாக உள்ளனர். இது இரு கட்சிகளுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகளை காட்டுகிறது. விஜய் திமுகவை ஒரு தீய சக்தி என்று கடுமையாக விமர்சித்துள்ளார். TVK ஐ மக்கள் சார்ந்த மாற்றாக நிலைநிறுத்தி ஊழலற்ற ஆட்சியை வழங்குவதாக உறுதியளிக்கிறார். அதிமுக காங்கிரஸ் மற்றும் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து நீண்ட வரலாறு கொண்டது. இந்த கூட்டணிகள் காலப்போக்கில் அரசியல் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப மாறியுள்ளன. TVK அடிமட்ட அதிகாரமளித்தல் மற்றும் சமூக நீதியில் கவனம் செலுத்துகிறது. ஊழலை கடுமையாக விமர்சித்து மக்களுக்கு சிறந்த நிர்வாகத்தை வழங்குவதாக உறுதியளிக்கிறது. TVK நடுநிலை வாக்காளர்களை ஈர்க்கவும் ஒரு உறுதியான தடத்தை நிறுவவும் நோக்கமாக கொண்டுள்ளது.
இது கட்சியின் நீண்டகால வளர்ச்சிக்கு அத்தியாவசியமானது. கட்சி இளம் வாக்காளர்களை இலக்காக கொண்டுள்ளது. அவர்களில் பலர் விஜய்க்கு ஆதரவளிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது TVK இன் வெற்றிக்கு ஒரு முக்கிய காரணியாக அமையும். TVK சவால்களில் அமைப்பு கட்டமைப்புகளை உருவாக்குதல் மற்றும் சாதி இயக்கவியலை கையாளுதல் ஆகியவை அடங்கும். இவை தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத அம்சங்கள். 2025 செப்டம்பரில் கரூர் பேரணியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் கட்சியின் அமைப்பு ரீதியான பலவீனங்களை எடுத்துக்காட்டியது. இது TVK தனது நிர்வாக திறன்களை மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தை உணர்த்துகிறது. சில ஆய்வாளர்கள் விஜயின் அரசியல் நுழைவு திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரித்து ஆளும் கட்சிக்கு நன்மை பயக்கும் என்று நம்புகின்றனர். இது ஒரு முக்கியமான தேர்தல் உத்தி சார்ந்த கருத்தாகும். விஜயின் நிலைப்பாடு மற்றும் ஊழல் மீதான அவரது கவனம் மாற்றை தேடும் வாக்காளர்களுடன் எதிரொலிக்கிறது. இது TVK-க்கு ஒரு வலுவான ஆதரவு தளத்தை உருவாக்க உதவும். எம்ஜிஆர் 1972 இல் திமுகவிலிருந்து பிரிந்து அதிமுகவை நிறுவினார். இது தமிழக அரசியலில் ஒரு புதிய சகாப்தத்தை தொடங்கி பல தசாப்தங்களாக ஆதிக்கம் செலுத்தியது. திமுக மற்றும் அதிமுக தேசிய கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து தமிழகத்தில் தேர்தல் முடிவுகளை தீர்மானிப்பதில் முக்கிய பங்கு வகித்துள்ளன. இந்த கூட்டணிகள் தமிழக அரசியல் வரலாற்றில் பலமுறை மாறி வந்துள்ளன. TVK இன் எதிர்கால பாதை, அதன் கூட்டணி முடிவுகள் மற்றும் தேர்தல் உத்திகள் தமிழக அரசியலில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும். இது மாநிலத்தின் அரசியல் நிலப்பரப்பை மாற்றியமைக்கலாம். இந்த விரிவான பகுப்பாய்வு தமிழக அரசியல் ஆர்வலர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம். மேலும் பல அரசியல் தகவல்களுடன் மீண்டும் சந்திப்போம்.